ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அவசரப்படாதியா. நான் போனாதே பின்னாடி நீங்க எல்லாம் அப்பதான் உங்க பேரை நான் சொல்ல முடியும். எனக்கு கால் முன்னாடி பேரிட்டுப்பா போட்டு பைக்கிறேன் முன்னாடி போயிருங்க. மாட்டுக்காரனுக்கு எந்த ஒரு இடமே முன்னாடி போயிருங்க. போய் பார்த்து போறாடே என்ன எப்ப பார்த்தாலும் பொம்பளை பிள்ளைகிட்ட போன் பேசிக்கிட்டே இருந்துறாயா. சார் காவல்துறை சார், எந்த பைக் வேணாலும் நீங்க எடுத்துக்கிட்டு போயிருங்க. விழா கமிட்டியோட யாருமே கேட்க வேணாம். பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல நான்கு வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கடியாபட்டி காசி சேவை காவல்துறையை சேர்ந்த இலக்கியா முருகாண்டி பற்றியை சேர்ந்த ஐயப்பரா. கடுமையான போராட்டங்களுக்கு இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி குமார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பெருங்குடி வேண்டி வந்த அம்மனோபுரம் ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு ஏஆர் ரசனத்தில். கார் மெதுவா கார் மெதுவா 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 போட்டா. நான்காவதாக
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்.
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
அப்படியே அந்த மாதிரி
கடுமையான போராட்டங்களுக்கு மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி சேவப்பார். வீடு கண்டா எஸ்எஸ்ஆர் நந்தகுமார் ஓட்டுநர் சாலை ஆதிவாரதி திரைச்சாரதி சதீஸ்வரை காவல்துறையை சேர்ந்த இலக்கியா முருகாண்டிப்பட்டியை சேர்ந்த ஐயப்பராஜ். ஓட்டாளி முன்னோட்டை கவனம் வரைவு வந்திருக்கு. ஓட்டாளி முன்னோட்டை கவனம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் நான்கு வண்டிகள். முதல் பரிசு வீடு கண்டா எஸ்எஸ்ஆர் நந்தகுமார் ஓட்டி வருகின்ற சாலை ஆதிபாரதி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்ந்த காவல்துறையை சேர்ந்த இலக்கியா சூர்யா மோட்டார்ஸ் மெக்கானிக் பாண்டித்துறை முருகாண்டிப்பட்டியை சேர்ந்த ஐயப்ப ராஜ். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு ஏஆர் ரசனத்தலி. சட்டமன்றம் வந்துருங்க முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா ஏ செட்டிப்பட்டி ராமன் திருவிழாவினை முன்னிட்டு மாபெரும் முதலாம் ஆண்டு பெரிய மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் நான்கு வண்டிகள். இப்ப சின்னராசத்தை பெரிய மாடு வாங்கி விட்டாரும் தெரியல, சரியில்லை. இலக்கிய முருகாண்டிப்பட்டி ஐயப்பராஜ் சூர்யா ஹோட்டல் மெக்கானிக் பாண்டித்துறை என்பதார். கடுமையான போராட்டத்தில் மூன்றாவதாக ஓனாங்குடி எல்லா புகழ் இறைவனுக்கு ஏஆர் ரசனத்தலி. நான்காவதாக சிங்கம்புணரி சேவிய மூர்த்தி துணை செந்தில்குமார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் நான்கு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா வெளியவரட்டி காசி சேர்வையா? சொல்லுங்க.
கை மட்டும் ஓட்டேன்
ஐயா சொல்லிட்டாப்ல முன்னாடி வந்துருங்க. நம்ம நினைவாள சேர்ந்த ஒரு பிரச்சனை இருக்கக்கூடாது. முதல் பரிசு அந்த அம்மக்கார் மெதுவா போட்டு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal K S Ganapathi. Meeni Kanda SSR Nandakumar ஓட்டியர் என்ற பாரதி ஆதி பாரதி கருப்பு சதீஷ் ஓட்டதாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதி பாரதி துணைச்சாரதி கொட்டகுடியை சேர்ந்த அஜித். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காதி சேர்ந்த காவல்துறை இலக்கியா முருகாண்டிபட்டி ஐயப்பர் ராஜ் சூர்யா மோட்டார் மெக்கானிக் பாண்டித்துறை என்பதாம்.
டிக்கெட் நல்லா இருக்குது. போயிட்டு
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஓனாங்குடி எல்லா போரும் இடைவெளிக்கு விவகார சிறப்பு காண்பிப்பா. இப்ப வாங்கப்பா, சொன்னா கேளுங்கப்பா, ஏப்பா கத்தடி வாங்கியா ஓட்டுறது சத்தம் உங்களுக்கே தெரியுதா இல்லையா? வந்துரு விடுவது. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி ராசி சேர்ந்த காவல்துறையை சேர்ந்த இலக்கியா முருகாண்டிபட்டி ஐயப்பரா சூர்யா மோட்டார் மெக்கானிக் பாண்டித்துறை எம்பலாம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு AR அசரப்பலி. நான்காவதாக சிங்கம்புணரி சேவிய மூர்த்தி துறை செந்தில் குமார். ஒன்றல்ல இரண்டல்ல நான்கு வண்டிகளை சும்மா நிறுத்தாட்ட ஓட்ட சார் மெதுவாப்பட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு ஆதிபாரதி துணைச்சார்ந்த அஜித்குமார். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக கடியாபட்டி வாசிச்சேர்ந்த காவல்துறை இலக்கியா முருகாண்டி வெட்டியை சேர்ந்த ஐயப்ப ராஜ். கடுமையான போராட்ட பிறகு ஓனாங்குடியா கடியாபட்டி காசி சேர்வையா கவனூர் கவனூர் S Ganapathi மேடைக்கந்தா SSR Nandakumar. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு AR அசரா பலி. பெருங்கூடு வேண்டி வந்த அம்மனே துணாய். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்வையா சிங்கம் மலையைச் சேர்ந்த சேவுக மூர்த்தி துணை செந்தில் குமாரா. கடுமையான KSP Ganapathi மீனுச்சந்தா SSR Nandakumar. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் துணை ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு AR அசரப்பலி ஓட்டி இரண்டு காரம் ஏத்த நாட்டு சீனி. மூன்றாவது நான்காவதாக கடியாபட்டி காசி சேர்ந்த காவல்துறை இலக்கியா வாண்டிப்பட்டியைச் சேர்ந்த ஐயப்ப ராஜ் சூர்யா மோட்டார்ஸ் மெக்கானிக் பாண்டித்துறை எம்பலாம். ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி செந்தில் சேர்ந்த பாண்டித்துறை. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் KSP Ganapathi.
கண்டா SSR Nandakumar ஓட்டியிருந்த சாரை ஆதிபாரதி கொட்டகுடி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் துணை ஓனாங்குடி எல்லா புகழ் மிரவணைக்கு AR அசரப்பலி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு செங்கம்புணரி சேமுகமூர்த்தி சாமி துணை செந்தில் குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடியைச் சேர்ந்த நந்தா. நான்காம் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசித்தேர்வு காவல்துறை இலக்கியா முருகாண்டி பட்டி ஐயப்ப ராவ் சூர்யா மோட்டார்ஸ் மெக்கானிக் பாண்டித்துரை பலாம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு 500 பைக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal KS Ganapathi. வீணி கண்டா SSR Nandakumar ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி சூர்யா. கடுமையான போராட்டம். வரசு ஓட்டுங்க, வரசு ஓட்டுங்க, யாரும் மாடு மறிச்சிக்க கூடாது. வர்றது 4 வண்டி யாரும் மறிச்சிக்க கூடாது. அத்தா தண்ணி கூட ஓரமா நின்னுட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா, கடியாபட்டி செந்தில் சேர்வையா, கொட்டகுடியைச் சேர்ந்த நந்தனா, கோட்டை நாட்டைச் சேர்ந்த சூர்யா, துணை சார்ந்த கரண் குமாரா, பாண்டி துறையா, கொட்டகுடியைச் சேர்ந்த கருத்து அஜிதா. கடுமையான போராட்டம். Ayyappa Rai Surya motors mechanic Pandithurai Ambalam Sakthi பற்றி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சிங்க பிறரி சேவக மூர்த்தி சாமி துணை செந்தில் குமார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி வாசி சேர்வை காவல்துறை இலக்கியா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள். வீடு கண்டா SSR Nandakumar ஓட்டியிருந்த காலை ஆதி பாரதி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்ந்த காவல்துறை இலக்கியா. முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா, கடியாபட்டியை சேர்ந்த செந்தில் சேர்வையா, காந்தி துறையா.
இரண்டாவது பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கரியாபட்டி காசி சேர்வை காவல்துறையை சேர்ந்த இலக்கிய முருகாண்டி பட்டி ஐயப்பராஜ் சூரா மோட்டார் மெக்கானிக் பாண்டிச்சேரி. பாப்பா பைக் போப்பா, காவல்துறை சார் பைக்கு பைக் போடுவதா. முதலில் எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி சேர்ந்தார். சீனி கந்தா எஸ் எஸ் நந்தகுமார் ஓட்டியர் என்ற சாரதி ஆதிபாரதி துணைச்சார் சதியர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை இலக்கியா ஒரு நாட்டிப்பட்டியை சேர்ந்த ஐயப்பரா சூர்யா மோட்டார் மெக்கானிக் பாண்டித்துறை என்பலாம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிங்க முனவி சேதுபமூர்த்தி சாமி துணை செந்தில் குமார்.
சூர்யா மோட்டார் மெக்கானிக் பாண்டித்துறை அம்பலா தாரு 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 யாரு மாதிரி இருக்கின்றார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு செஞ்சம்பள்ளி சேர்ந்த மூர்த்தி துறை செந்தில்குமார். ஆதி பாரதியா செந்தில் கேட்கிறா. நான்காவதாக முதலில் எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal KSP Ganapathi Meenikanda SSR Nandakumar. Meenikanda SSR Nandakumar. வெங்காயம் ஒரு மூட எடுத்துக்கீங்க. முதல் பரிசு சதி கொத்தகுடி யார் மெதுவா போட்டா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் தடியாபட்டி ராசி சேர்வாய். காவல்துறையை சேர்ந்த இலக்கியா, காவல்துறையை சேர்ந்த இலக்கியா விருதாட்சிபட்டி எஸ்எஸ்ஆர் கட்டிப்பட்டி சூர்யா மோட்டார் மெக்கானிக் பாண்டித்துறை அப்பலா. புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் மீனிக்கண்டா நந்தகுமார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசிச்சேவை காவல்துறை இலக்கியா ஒரு வாண்டிப்பட்டி ஐயப்ப ராஜ் மெக்கானிக் பாண்டித்துறை அப்பலா. நேற்று வருகின்ற சாரதி கடியாபட்டி செங்கல் சேவை துணைச்சாரதி பாண்டித்துறை. மூன்றாவதாக சிங்கம்புணரி சேர்ந்த மூர்த்தி துணை செந்தில் குமார். ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நந்தன் துணைச்சாரதி அதிகார். நான்காவது பரிசு பெறுவதற்கு பெருங்குடி வேண்டி வந்த அம்பாள். ஓனாங்குடி ஓனாங்குடி எல்லாம் மேல்கடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு மைக்கண்டுக்கு பக்கத்தில் மாடு தனியா. புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் KS Ganapathi.
ம்.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கன்னியாபட்டி காசி சேர்ந்த காவல்துறை இலக்கியா திருகாண்டி வெற்றி ஐயப்பராஜ் ஏற்றி வருகின்ற காரணி செங்கல் சேர்ந்த பாண்டித்துரை சூர்யா மோட்டார் மெக்கானிக் பாண்டித்துரை. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சிங்கமலரி சேவகமூர்த்தி சாமிதுரை செந்தில்குமார் காட்டுதா. ஓட்டாளி முன்னோட்டி கவனம் வளைவு வந்துருச்சு, வளைவு வந்துருச்சு, வளைவு வந்துருச்சு. யாரு மாடு பிடிக்காதியா? ஓட்டாளி முன்னோட்டி கவனம் வளைவு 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 நந்தன்னே வளைவு செந்தில் சேர்வை வளைவு. முதல் மாடு மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா. புதுக்கோட்டை மாவட்ட புதுப்பட்டி கே அம்பாள் மாடு தனியா. மேனை கண்டா நந்தகுமார் இணைந்து இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சரியாபட்டி காசி சேர்ந்த காவல்துறை இலக்கியா. பாண்டித்துறை செந்தில் சேர்வை சொல்றா. ஓட்டாளி முன்னாடி கவனம் வளைவு கொஞ்சம் கிழக்குல இல்லையா எது இருந்தா தான் பெரிய மாடு மறிச்சுக்காக வரைக்கும் ஓட்டுக்கா. 2 3 மாடு செவனா போடுமா போடுமா போடுமா. முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா புதுப்பட்டி கே அம்பாள் கேஎஸ் கணபதியா.
மாடு பிடிக்க
மேலே கண்டா SSR Nandakumar. இரண்டாம் பரிசு பெருவாண்டி பற்றி ஐயப்பராக சத்தியமூர்த்தி சூர்யா மோட்டார் மெக்கானிக் பாண்டித்துறை அப்புறா.
மாமானா பிடிக்க கூடாது, மாடு அவுத்து விட்டோம். என்ன மாடா போயிடும்.
பாண்டித்துறை.
முதல் மாடு தனியா.
சிங்கமலரி சேவகமூர்த்தி சாமி துணாய் செந்தில்குமார் ஓட்டியர் என்ற காரணி கொட்டகுடி நந்தா துணைச்சார் அதிகார். மோசமான முன்னேற பரிசு. நான்காவது பரிசு போடுமா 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 போடுமா. மாடு மறிச்சுக்காம விறகு ஓட்டிக்கோங்க, விறகு ஓட்டிக்கோங்க, வெளியே வந்துருச்சா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் KSK Ganapathi மேனை தந்தா SSR Nandakumar மாடு வெளியில போய் அவுத்தா அச்சிக்கலை காவல்துறை இலக்கியா. முருகாண்டிப்பட்டி ஐயப்ப ராஜ் ஓ செட்டிப்பட்டியை சேர்ந்த சூர்யா மோட்டார் மெக்கானிக் பாண்டித்துறை அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி செங்கல் சேர்ந்த துணைச்சாரி செட்டிப்பட்டியை சேர்ந்த பாண்டித்துறை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு செங்கமுனரி வெங்கமுனரி சேவகமூர்த்தி சாமிதுரை செந்தில்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நந்தன் துணைச்சாரதி அபிதான். பைக்கு பைக்கு கவனா, பைக்கு கவனா நந்தன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு செட்டிப்பட்டி பாண்டித்துறை அம்பலம் கடியாபட்டி காசின் சேர்வாய். காரகுடிப்பட்டு கல்யாண சுந்தரா. மூன்றாவது பரிசு பெற்று சென்று பட்டு சென்ற மாடையா சிங்கமணி சேவகமூர்த்தி செந்தில்குமார். நான்காவது பரிசு பெறுவதற்கு பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் துணாய்.